நடிப்பிலும் கூட பெரிய தொல்லை அவர்னால தான் நம்மளுக்கு வரும். ஏன்னா எகிரி செவுத்துல ஏறி அடிச்சு டூப் போடாம ரோப்பு கட்டாம இப்படி எகிரி அடிச்சாருன்னா, நானும் ஹீரோவா நடிச்சிருக்கிறேன். இப்ப எங்க இந்த பிரச்சனையெல்லாம் வந்து விடியும்? நம்ம தலையில தான் வந்து விடியும். ரெண்டு பேருக்கு சூப்பர் சுப்பராயன் தான் மாஸ்டர் வருவாரு. என்ன இப்படி எகிரி அடிக்கணும்? அப்படியெல்லாம் எப்படி மாஸ்டர் அடிக்க முடியும்? இல்ல, நேத்து ஃபைட்டு அவர் விஜயகாந்த் சார் அடிச்சார், நீங்களும் அடிங்க. ஐயோ, அவர் அடிப்பாரு, வர்ற வரைக்கும் வச்சுக்கங்க, மீதியை டூப் போட்டுருங்க மாஸ்டர் அப்படி. இல்ல ஒரு ரோப்பாவது கட்டுங்க அப்படிங்கிறது. இப்படி எல்லா விஷயத்திலையும் வந்து ஒரு தைரியசாலி, அதாவது வந்து வாழ்க்கைக்கும் சரி, தொழிலுக்கும் சரி, அரசியலுக்கும் சரி, தைரியம் முக்கியம். வெற்றிகள் வரும் போகும், என்ன வேணாலும் ஆகும். ஆனா அந்த தைரியம் இருக்குது பாருங்க. அந்த ஈட்டின்னு ஒரு படம், முதுமலையில ஷூட்டிங். நான் தான் வில்லன், அவர் கதாநாயகன். யானை வந்து என்னை துரத்துது, இவர் வந்து என்னை காப்பாற்றணும். இப்ப என்ன, முதுமலையில் அந்த ஒரு யானையை கூப்பிட்டு வந்து வைக்கிறாங்க. யானை என்ன துரத்தவே மாட்டேங்குது. இவர் யானை துரத்த மாட்டேங்குது, டைம் ஆயிட்டு இருக்குது. இவர் கூப்பிட்டு ஒரு ஐடியா சொல்றாரு, சத்யராஜ், வெல்லத்தை கையில் எடுத்துக்கங்க, அதை யானை கிட்ட போய் காட்டுங்க. வெல்லத்தை யானை பார்த்துரும். யானைக்கு கரும்பு சர்க்கரை வெல்லம்னா ரொம்ப பிடிக்கும். வெல்லத்தை யானை கிட்ட நல்லா காட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா, நீங்க ஓட ஆரம்பிச்சா அது உங்களை துரத்த ஆரம்பிக்கும். ஓட ஓட வெல்லத்தை வீசிருங்க அப்படின்னாரு. நல்ல ஐடியா விஜய். யானை துரத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் வெல்லத்தை வீசினது யானை கவனிக்காம இன்னும் வெல்லம் இவன் கையில் தான் இருக்குன்னு நினைச்சா, ஏன் கதை என்ன ஆகிறது? யோசிச்சு. விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு டைரக்டர் வந்து என்ன.
100வது நாள் படத்தில் என் கூட நடிக்கும் பொழுது, அந்த 100வது நாள் படத்தில் வந்து நல்லா மொட்டை அடித்து புதுவிதமான ஒரு இதோ வேஷத்தோடு அவர் வந்து பண்ணும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ வாகினி ஸ்டுடியோவில் ஷூட்டிங்கு, ராத்திரி காட்சி, மழை பெய்கிற மாதிரி ஒரு கொலை செய்கிற மாதிரி ஒரு சீன் எடுக்கும் பொழுது நானும் அப்போ போயிருந்தேன். என்ன அப்போ சத்யராஜ் சார் சொன்னார், இல்லை சார் நான் கதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரெடி பண்ணணும், உங்களை டைரக்ஷன் பண்ணணும், அது நான் தான் டைரக்ஷன் பண்ணணும்னாரு. அப்போ வந்து சத்யராஜ் சாருக்கு வந்து டைரக்ஷன் பண்ணணுங்கிற மோகமும் வெறியும் அதிகமாக இருந்தது. 100வது நாள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச உடனே அந்த 100வது நாள் படத்தில் நானும் நடிச்சிருந்தேன், மோகனுக்கு நடிச்சிருந்தா கூட மோகனுக்கோ எனக்கோ மிகப்பெரிய பேர் இல்லை, அதில் சத்யராஜ் சாருக்கு தான் மிகப்பெரிய பேர். அவர் வந்தார்னாலே தேட்டரே கை தட்டு, அந்த மொட்டையோடையும் கூலிங் கிளாஸ் கண்ணாடியோடையும் போய் பார்த்தா அந்த அளவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது அந்த படம்.